ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்றது நம்மள ஸ்பெஷலா காட்டுறது இல்லையா, நம்மள ஹம்பிளா காட்டுறதாம். அதாவது உண்மையாவே ஒரு மனிதன் அன்போடையும் கருணையோடையும் நடந்துக்கணுமா. அன்பு கருணை மட்டும்தான் அவனை அடுத்த நிலைக்கு உயர்த்தும். அன்பும் கருணையும் இல்ல அப்படின்னா அவன் உலகத்துல எப்பேற்பட்ட ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அவன் வாழாததற்கே சமம். அப்போ இந்த பூமியில வாழற மாதிரி இருக்கும், ஆனா அடுத்த நிலையை அடையாததுனால அவங்களுக்கு அந்த ஆத்மாவுக்கு சரியான இடம் கிடைக்காது. ஓகே, சோ ஒவ்வொரு மனுஷனும் அன்பு கருணை இது இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப நம்ம எப்படி டெஸ்ட் பண்ணலாம்? டெய்லி பேசிஸ்ல நம்ம நினைச்சு பார்க்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர்கிட்ட பேசணும், எத்தனை பேர்கிட்ட அன்பா பேசணும், ஏதாவது கருணையா நடந்துக்கிட்டோமா, கருணையை என்னெல்லாம் பண்ணோம். எக்ஸாம்பிள், வீட்டுல தான் நீங்க இருக்கீங்க, வீட்டுல இருக்கிற வேலையை நீங்க சரியா பண்றதே ஒரு உண்மையாவே கருணை உள்ளத்துல பண்றதுதான். நிறைய பேர் அதை கூட சோம்பேறித்தனமா போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம நான் என்ன இன்னைக்கு கருணையா செஞ்சேன், யாருக்கு ஹெல்ப் பண்ணேன், யாருக்கிட்ட என்னுடைய அன்பெல்லாம் காட்டினேன், இதை நீங்க ஆராய்ச்சி பண்ணி டெய்லி பேசிஸ்ல செக் பண்ணாலே எந்த இடத்துல மிஸ்டேக் இருக்கு, எந்த இடத்துல நம்ம மாத்தணும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சி எடுத்துட்டீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.